என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா?
பிரியமானவளே.
பிரியமானவனே.
ஐயோ, எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்றீங்களா?
அட நம்ம அக்கா, என்ன சொல்லுங்க?
இல்ல, இங்க வீடு பக்கத்துல ஒரு வீடு இருக்குல்ல.
ஆமா, என்னோட ஆள் வீடு தான் அது.
என்ன?
அந்த வீடு இருக்கு, சொல்லுங்க.
இல்லைங்க, அங்க 3 பேர்த்த கொஞ்சம் புடிச்சு வச்சிருக்காங்க, கொஞ்சம் காப்பாத்த முடியுமா? என்னால போக முடியல.
நம்ம ஆள் வீட்டுக்குள்ள எப்படி 3 பேர் வந்தாங்க? 2 பேர் தானே இருக்காங்க. 3 பேர்? அங்க 2 பேர் தானே இருக்காங்க. என்னங்க என்கிட்ட விளையாண்டுட்டு இருக்கீங்களா?
ஐயோ இல்ல, அவங்கள தெரியும்னு நினைக்கிறேன். விஜயோட வைஃப் அவங்க தங்கச்சி இருக்காங்க.
வைஃப் இங்க நிக்கிறாங்க. எந்த வைஃப் உள்ளார போனாங்க? அக்காவுக்கு மண்டை கழண்டிருச்சா? அக்கா நல்லா தானே இருக்கீங்க?
ஆ, நான் நல்லா தான் இருக்கேன்.
அம்மா, அவரும் உங்களுக்கு என்ன வேணும்?
என் ஆபீஸ்ல வேலை செய்யற சார் தான்.
ஓ அப்படியா, ஓகேங்க. அதான் உங்க ஃபேமிலி மேட்டர், நமக்கு எதுக்கு, நம்ம பேசாம இருப்போம்.
ஆமா, உங்களுக்கு எப்படி அவங்கள தெரியும்?
அதான் இல்லை, என் வீடு பக்கத்து வீடு தான், அதனாலதான்.
ஓ அப்படியா, ஓகே. கொஞ்சம் வரீங்களா?
அவங்கள யாரு புடிச்சு வச்சிருக்க போறா?
ஐயோ ப்ளீஸ் கொஞ்சம் வாங்க. அது கொஞ்சம் பிரச்சனை வேற ஏதோ மாறிடுச்சு, கொஞ்சம் வாங்கலாம் ப்ளீஸ். நாங்க போகலாம், பட் அங்க 2 ரவுடி யாரோ இருக்காங்க, கொஞ்சம் பயமா இருக்குங்க, கொஞ்சம் கூட மட்டும் வாங்க.
அக்கா நீங்க கேட்டு நான் வராம இருப்பேன், நான் வாங்க போலாம்.
ஏன்னா போட்டோலாம் இப்ப எடுத்த? என்னென்னாச்சு? அண்ணி மேல ஏதாவது கோவமா?
உன் அண்ணனுக்கு அண்ணி மேல ஏதாவது கோவம் வருமாடா?
அப்ப இத்தனை நாள் இங்கே தானே போட்டோ இருந்துச்சு, இப்ப என்ன தூக்கி வீசின எல்லாத்தையும்?
ஏய் தூக்கி வீசுல எடுத்துட்டு போய் வச்சு அவ்வளவுதான்.
இவ்வளோ அவசர அவசரமா எல்லா போட்டோவையும் கழட்டிட்டு இருக்க. ஆனா அண்ணி மேல ஏதாவது கோவம் இருந்தா பரவாயில்ல சொல்லுண்ணா.
ஏ மகா, நீ வேற, எனக்கு உன் அண்ணி மேல கோவம் வருமா? எனக்கு அண்ணி மேல எல்லாம் எந்த கோவமும் இல்ல.
நீ என்ன ரிட்டன் ஏதாவது சொன்னாங்களா? இல்ல உன்னை ஏதாவது திட்டிட்டாங்களா? வருத்தமா இருக்கும், பரவாயில்ல சொல்லணும். உன் தங்கச்சி தானே, உன் தங்கச்சி கிட்ட சொல்ல மாட்டியா? சம்மந்தமே இல்லாம நீ போட்டோலாம் கழட்டவே மாட்டியேனா? இந்த போட்டோஸ்லாம் அங்கதான் இருக்கு இத்தனை வருஷமா, இப்ப மட்டும் ஏனா? ஆனா சொல்லுண்ணா, அண்ணி ஏதாவது திட்டிட்டாங்களா? அதுல வருத்தத்துல போட்டோலாம் கழட்டிட்டியா? நான் என்ன கேட்டுட்டு இருக்கேன், நீ பல்ல காட்டிட்டு இருக்க?
நீ பேசுமா, நீ பேசு.
அண்ணா விளையாடாத. நானே திரும்பியும் அண்ணி மேல ஏதாவது கோவம் வந்திருக்குமா இல்ல ஏதாவது வருத்தமா இருக்கியான்னு தெரியலன்னு இருக்கேன். அண்ணி ஏதாவது ரிட்டன் உன் மனசு கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது சொல்லிட்டாங்களாண்ணா? அதனாலதான் போட்டோஸ் எல்லாம் கழட்டிட்டியா? இத்தனை நாள் இங்கே தானே இருந்துச்சு, இப்ப என்ன கழட்டின?
சாமி வாய் இருக்கு, நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருப்ப போல.
உனக்கு அண்ணி மேல கோவம் இல்ல ஏதோ வருத்தம் இருக்குதானே, அதனால தானே போட்டோ கழட்டிட்டேன். இத்தனை நாளா கழட்டாதனே இப்ப கழட்டி இருக்கேன்னா கோவம் தான். ஆனா அண்ணி மேலலாம் கோவப்படாதண்ணா, அவங்க ஏதோ புரியாம பண்றாங்க, அதுக்காகலாம் நீ கோவப்பட வேணாண்ணா, சரியாண்ணா? பாவம்னா அண்ணி, அவங்க மேல கோவப்படாத. நீ போட்டோவை ரிட்டர்ன் எடுத்துட்டு வந்து மாட்டிறேன் ப்ளீஸ்ண்ணா.
போட்டோவை எடுத்துட்டு வந்து மாட்டினேன், நான் மாட்டிப்பேன்.
அண்ணா ஏனா? அண்ணா நீ வேற யாரையாச்சும் காதலிச்சிட்டு இருக்கியாண்ணா? அவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு தான் போட்டோல கழட்டினியா? அண்ணா என்னன்னா, எனக்கு எப்போதும் அண்ணி தானே இந்த இடத்துக்கு வேணும், வேற யாரையும் நீ காதலிச்சாலும் என்னால ஏத்துக்க முடியாது.
அப்புறம்
அண்ணா விளையாடாத, நான் இங்க சீரியஸா பேசிட்டு இருக்கேனா, நீ என்னன்னா பல்ல கட்டிட்டு இருக்க? இப்ப போட்டோல எதுக்கு நீ கழட்டின? வேற யாரையாச்சும் காதலிக்கிறியா நீ? உங்ககிட்ட சொல்லலையா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு? அது தெரியக்கூடாதுன்னு தான் இப்ப போட்டோல எடுத்து கழட்டி வச்சியா?
அண்ணா பதில் சொல்லுண்ணா. அண்ணா பல்ல காட்டிட்டே இருக்காதுண்ணா, பதில் சொல்லுண்ணா.
ஒரு முக்கியமான ஆள் வராங்க, அவங்களுக்கு தெரியக்கூடாது இந்த போட்டோஸ் எல்லாம் கழட்டினேன்.
ஏன்னா இப்படி ஏமாத்துற? நீ தானே சொன்ன அண்ணியை தவிர வேற யாரையும் மனசுல வைக்க மாட்டேன்னு. அண்ணி ஒரு நாள் வருவாங்களா நீ தானே சொன்ன. இப்ப என் மனசை என்ன கலைக்கிற? அது இல்லாம அண்ணி ஏதோ புரியாம பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்காக நீ இவ்வளவு தூரம் பண்ற பாத்தியானா? உனக்கே தெரியும் அண்ணி ரொம்ப டிப்ரெஷன்ல இருந்தாங்கன்னு, இப்பதான் கொஞ்சம் வெளியில வந்திருக்காங்கண்ணா. போக போக புரிஞ்சுப்பாங்கண்ணா. நீ அதுக்கு நீ இப்படி எல்லாம் பண்ணக்கூடாதுண்ணா. எனக்கே தெரியாம நீ வேற பொண்ணு காதலிச்சிட்டு இருக்கல, அதான் முக்கியமான ஆள் வராங்கல்ல. என்கிட்ட கூட நீ சொல்லல அந்த முக்கியமான ஆள் வராங்கன்னு. போனா இதெல்லாம் ரொம்ப ஓவர்னா. என்கிட்ட பேசவே பேசாத. நீ காதலிக்கிறியா இல்லையான்னு கூட என்கிட்ட சொல்லல. எங்கடா என்கிட்ட சொன்னா உன் மனசை மாத்திருவேன்னு நீ சொல்லலன்னா போனா. எனக்கு தெரியும் நான் நீ வேணும்னே தான் பண்ணேன்னு. ஏதோ ஆபீஸ்ல அண்ணி மேல ஏதோ கோவம், அதனால தான் நீ இப்படி எல்லாம் பண்ற. புரிஞ்சிருச்சுன்னா புரிஞ்சிருச்சு. என் அண்ணியை தவிர வேற யாரையாவது கல்யாணம் பண்ண நீ அவ்வளவுதான். எனக்கு அவங்க தான் அண்ணியா வேணும். அண்ணியா அவங்க மட்டும் தான் இருப்பாங்க. யாரை வேணாலும் கூட்டிட்டு வந்துக்கோ, நான் பேசவே மாட்டேன். உன் கூடயும் நான் பேச மாட்டேன். இதுதான் இந்த தங்கச்சியோட முடிவுனா. நீ என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோனா. ஆனா நீ என்ன ஏமாத்திட்டலன்னா போனா. என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லல, சொல்லணும்னு உனக்கு தோணலன்னா. முக்கியமான ஆள் வராங்களா? முக்கியமான ஆள் போதும்னா. நீ பல்ல கட்டாம நிக்கிறியா? எனக்கு கடுப்பா இருக்கனா.
உன் அண்ணன் சிரிக்கிறது உனக்கு கடுப்பா இருக்கா?
ஆமா போ.
லூஸ், அந்த முக்கியமான ஆளே சீதா தான்.
அண்ணியா? அண்ணி எங்க இங்க வராங்க?
நம்ம தான் நேற்று கால் பண்ணி காலையில ஒரு விஷயம் சொல்லணும்னு சொன்னோம்ல, நம்மள காணோல, அதான் பூட்டி வச்சிருப்பாங்களோன்னு தேடி வரா.
என்ன இப்ப இவ்ளோ நேரம் நான் பேசிட்டு இருக்கேன், அதை சொல்லி தொலைய வேண்டியதுதானே?
என்ன நீ பேச விடணுமா?
முக்கியமான ஆள் வராங்கன்னு சொல்றதுக்கு அண்ணி வராங்கன்னு சொல்லியிருந்தா நான் அமைதியா இருந்திருப்பேன்ல. இவ்ளோ நேரம் பேசி டைம் வேஸ்ட் பண்ணிட்டேனா நீ?
அதுக்குள்ள மேடம் என்னென்னலாம் பேசுறீங்க? அண்ணி இருந்த இடத்துல வேற யாரும் வர முடியாது. அதுக்கு முதல்ல நான் உன் அண்ணி இருக்கிற இடத்துல வேற யாரையாவது நினைக்கணும்.
அண்ணி தானே வராங்க, எதுக்கு போட்டோலாம் எடுத்த? அண்ணி அதையாவது பார்த்து புரிஞ்சுப்பாங்கல்ல. நான்
நீ வேற அவ புரிஞ்சுக்கிறாளோ இல்லையோ விட்டுட்டு ரிட்டர்ன் போயிடுவா. நீ வேற லூசுத்தனமா பேச.
இப்படி நான் கொஞ்சம் புரிஞ்சுப்பாங்களா இன்னும் உனக்கு அவங்க மேல பாசம் இருக்குன்னு?
போகும்போது மேடம் சத்தியம் வாங்கிட்டு தான் போனாங்க, ஞாபகம் இருக்கா? அது இல்லாம இப்ப மட்டும் எனக்கு கல்யாணம் ஆகலன்னு தெரிஞ்சிச்சு, என் கண்ணுலயே படாத மாதிரி ரிட்டர்ன் வேற எங்கேயாவது போயிடுவா. பரவாயில்லையா?
ஐயோ அது வேணாம்ப்பா. நல்ல வேளை போட்டோஸ்லாம் கழட்டிட்டேன். ஆமா அண்ணி வராங்கன்னு உனக்கு எப்படி தெரிஞ்சிச்சு?
ஜன்னல் எதுக்கு சும்மாவா கிடக்கு? அவனுங்க என்ன பண்றாங்கன்னு நான் பார்க்க போனா உங்க அண்ணி வந்துட்டு இருந்தா.
நீ தான் ஃபைட் பண்ணுவல, நான் ஃபைட் பண்ணி போலாம் நான் வெளியில.
உன் அண்ணி ஒரு ஆளை கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க, யாருன்னு தெரியல, ஃபைட் பண்ணட்டும். நமக்கு எதுக்கு அந்த வம்பு? எப்படியோ அவங்க கல்யாணத்தை நிப்பாட்டி இருப்பாங்க, நம்ம போய் பேசினா மட்டும் போதும்.
ஆனா அவங்க காதல் சேரணும்னா நீ சொல்லும் போது எனக்கே இவ்வளவு ஆர்வமா இருந்துச்சு தெரியுமா? அவங்க காதல் பிரிஞ்சிடக்கூடாதுன்னா.
கவலைப்படாத, அவங்க கதை கண்டிப்பா சேரும். எப்படியோ அங்க கல்யாணம் ஸ்டாப் பண்ணிருப்பாரு சாம். இப்ப நல்லபடியா தான் முடிஞ்சிருக்கும். ஆனா அவனுக்கு இருக்கு, அவனை மட்டும் சும்மா விட்டுறக்கூடாது.
சரி ஓகே. உள்ளாரே இருந்து எனக்கு ஒரு மாதிரி இருக்கு தெரியுமா? பைத்தியக்காரங்க மாதிரி 4 பேர் நின்னுட்டு இருக்கானுங்க. அதான் உள்ளார பூட்டி வச்சிருக்காங்களே, எப்படி வெளியில போக முடியும்? காவலுக்கு நிக்கிற மாதிரி நம்ம வீட்டை சுத்தி நின்னுட்டு இருக்கானுங்க. போற வரவங்க இது ரவுடி வீடுன்னு நினைச்சிட மாட்டாங்க. கொஞ்சம் கூட அறிவே இல்லை நான் அவனுக்கு. அவன் மட்டும் என் கையில கிடைக்கட்டும் செத்தானா.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசின அறிவு இதெல்லாம் தான் பார்த்தனே.
அண்ணா அது அண்ணினால பேசினேன். அது இல்லாம அண்ணி இடத்துல வேற யாரும் வந்துடக்கூடாதுன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன்.
அப்ப அண்ணின்னு வந்துட்டா அண்ணன்னு விட்டுருவல்ல?
ஆமா.
இதுல என்னன்னா உனக்கு டவுட் வேணும்? எனக்கு அண்ணி இடத்துல வேற யாரும் வரக்கூடாது. நீயே நினைச்சாலும் நான் விட மாட்டேனா? எனக்கு அண்ணி அண்ணி மட்டும் தானா? விஜய் ஓகே தானே? ஆ ஓகே. நீ சாரி சாரி, அப்ப நான் என்னன்னு கூப்பிடுறது?
நீ லூசு. எதுவும் கூப்பிட வேணாம், பேசினா மட்டும் போதும். அண்ணி அக்கா எதுவும் வாயில இருந்து வரக்கூடாது.
சரி ஓகேண்ணா. இவ்ளோ கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறியே, ரொம்ப நான் அதெல்லாம்.
அமைதியா இருமா, மாட்டி கொடுத்துறாத.
நான்லாம் மாட்டி கொடுக்க மாட்டேன். ஒண்ணுமே ஆகல தானே உங்க ரெண்டு பேத்துக்கும்? ஓகே தானே?
ஆ ஓகே தான் சீதா. அம்மா அவங்க யாரு? அது ஒன்றும் இல்லை, நான் அங்க நின்றுட்டு இருக்கும் போது இவங்க ஹெல்ப் கேட்டாங்களா, அதுக்காக தான் வந்தேன். ஓ அப்படியா, ரொம்ப தேங்க்ஸ்ங்க. பரவாயில்ல இருக்கட்டும்.
உங்களை நான் மொத்தம் அங்க பார்த்த ஆள் தானே?
ஓ என்ன ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆ ஞாபகம் இருக்கு.
யாருமா?
ஆனா பைத்தியக்கார மாதிரி ஹெல்மெட் எல்லா இடத்துலயும் போட்டு சுத்துறான்னு சொன்னால அது இவன் தான்.
பா என் காதலி என்ன அழகா ஞாபகம் வச்சிருக்கா. ஹலோ ஹலோ, நான் ஒன்னும் பைத்தியக்காரன் இல்ல.
இல்ல ஹெல்மெட் எல்லா இடத்துலயும் போட்டு சுத்திட்டு இருக்கீங்களே, ஸோ அதுக்காக சொன்னேன். ஸோ இப்ப கூட போட்டுட்டு இருக்கீங்களே, அதுக்காக தான் சொன்னேன். வேற மத்தபடியெல்லாம் எதுவும் சொல்லல அண்ணா கிட்ட.
ஓ அது நீங்க தானா? நானே தான் உங்க தங்கச்சி நல்லா ஞாபகம் வச்சிருக்கா.
அப்புறம் உங்க ஒரு ஆளை மட்டும் தான் ஹெல்மெட் உள்ளார போட்டு வெளியில போட்டு எல்லா இடத்துலயும் சுத்துறத பார்த்தேன். அப்ப எனக்கு ஞாபகம் இல்லாம இருக்குமா?
ஞாபகம் இருக்கே, அதுவே ஓகே தான்.
வீட்டுக்குள்ள கூட ஹெல்மெட் போட்டுட்டு தான் சுத்தணுமா?
இல்லையே,
அப்புறம் எதுக்கு அந்த ஹெல்மெட்?
அதெல்லாம் எதுக்குமா விடுமா. அப்பா என் காதலுக்கு என்ன வாய், கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்காளே, வாயா என்னன்னு தெரியல.
சரி அண்ணா வாண்ணா, சீக்கிரம் போலாம்.
சீதாங்க மேரேஜ் நின்றுச்சு தானே?
அது வந்து விஜய்,
என்னாச்சு? சாம் கண்டிப்பா நிறுத்தியிருப்பாருன்னு எனக்கு தெரியும். நின்றுச்சு தானே?
கல்யாணம் நின்றுச்சு விஜய். ஆனா
என்னாச்சு? அவன் ஏதாவது பிரச்சனை பண்றானா?
அதை கூட சமாளிச்சிருக்கலாம் விஜய். ஆனா சாம்ஷாலு விஷம் குடிச்சிட்டாங்க. என்னது?
என்ன சொல்ற?
ஆமா விஜய், நான் இப்பதான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வரேன், உங்களை பார்க்கலான்னு தான் வந்தேன்.
சரி ஓகே வா நம்ம போலாம்.
ஆ ஓகே விஜய். பா இங்க இருக்க போட்டோஸை கூட காணும். நம்மளெல்லாம் அவருக்கு ஞாபகம் இருக்குமா? அவரோட ஒய்ஃப் வந்ததுக்கு அப்புறம் என் போட்டோ இருக்கக்கூடாது தானே? நான் ஏன் போட்டோ இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். அவரோட ஒய்ஃப் வந்ததுக்கு அப்புறம் நான்லாம் அவருக்கு என்ன?
என்னைக்குமே நான் உன்னை விட்டு தர மாட்டேன் சீதா. என்னைக்குமே இந்த மனசுல நீ மட்டும்தான், வேற யாரெல்லாம் வர முடியாது. இந்த மனசுல நீ மட்டும்தான் வர முடியும் சீதா. இந்த மனசுக்குள்ள வேற யாரையும் என்ன வைக்க முடியாது. நீ இப்ப கூட யோசிச்சிருப்ப எனக்கு கல்யாணம் ஆயிருக்கும்னு. ஆனா உன்னை தவிர வேற எந்த பொண்ணையும் பார்க்க தோணல சீதா. எனக்கு புரியும், நீ சத்தியம் வாங்கிட்டு போனா அந்த சத்தியத்தை நான் காப்பாத்துவேன்னு. ஆனா என்னால முடியல சீதா. உன்னை விட்டு விலகி இருக்கணும்னு ஆசைப்பட்ட விலகி இருக்கேன். ஆனா நான் கொடுத்த சத்தியத்தால என்னால காப்பாற்ற முடியாது சீதா. வேற கல்யாணங்கிறதே என்னால யோசிக்கவே முடியல. வேற பொண்ணுங்கிறதே என்னால யோசிக்க முடியாத போது கல்யாணம் எப்படி யோசிக்க முடியும்? சத்தியமே என்னால முடியாது சீதா. இப்ப கூட உன் மனசுக்குள்ள போட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டாங்க, உன்னை தவிர வேற யாரோ வந்துட்டாங்க போலன்னு தான் நீ நினைப்ப. எப்போதுமே இந்த வீட்டுக்கு நீ மட்டும்தான் சீதா. என் மனசுக்கும் நீ மட்டும்தான். வேற யாரையும் இந்த மனசுக்குள்ள கொண்டு வர முடியாது. எப்போதுமே நீ தான், நீ மட்டும்தான். உன்னை தவிர வேற எந்த பொண்ணையும் இந்த மனசுக்குள்ள வைக்க தோண மாட்டேங்குது சீதா. ஆனா உனக்கு அது புரிய மாட்டேங்குது, ஏன்னு தெரியல சீதா. நீ ஏதோ பண்ற, ஆனா உனக்கே புரிய மாட்டேங்குது. நான் இல்லைன்னா நீ கண்டிப்பா இருக்க மாட்டேன்னு. நான் இல்லைன்னா நீ இருக்க மாட்டே சீதா. கொஞ்சம் சீக்கிரம் புரிஞ்சுக்கோ சீதா.
என்ன அண்ணா வாய்க்குள்ளேயே முழவிட்டு இருக்க? அண்ணியை நினைச்சு ஃபீல் பண்றாரு போல. பரவாயில்ல, கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டோம். ஆவும் அண்ணியை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம குறுக்கால போலாமா? அவர் கொஞ்சம் ஃபீல் பண்ண. ரெண்டு பேரும் கண்ணு கண்ணு எப்படி பாத்துக்கிறாங்க. அதே நம்ம குறுக்கா போய் கேட்டா சின்ன பிள்ளைக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதெல்லாம் தேவையா நமக்கு? சரி வெளியில போலாமா?
ஆ போலாம்.
போலாமா விஜய்.
போலாமான்னு கேட்குறேன். இப்படியே இந்த வீட்லயே நீ இருக்கக்கூடாதுன்னு ஆசைப்படுறேன். ஆனா உனக்கு அது புரிய மாட்டேங்குதுல்ல சீதா. உனக்கு புரியாது சீதா, கடைசி வரைக்கும் புரியவும் வேணாம். உனக்கு புரிஞ்சு நீ என் கூட வந்தா போதும் சீதா. அதற்காக எத்தனை வருஷம் ஆனாலும் உனக்காக நான் காத்துட்டு இருப்பேன்.
விஜய், என்னாச்சு? அம்மா வேற யாரும் இல்லையா?
இல்ல, கொஞ்சம் வெளியில போயிருக்காங்க.
ஓ அப்படியா விஜய், ஓகே விஜய். அவங்கள ஒரு டைம் வந்து பார்த்துடணும்னு நினைச்சா பார்க்க முடியலையா? பரவாயில்ல, நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம், அப்புறமா பார்த்துக்கலாம். நம்ம போகலாம் இப்போ.
என்னை விட்டு போகணும்லாம் நீ நினைச்சிட்டல சீதா. பரவாயில்ல சீதா, உனக்கு பிடிச்சதுதான் என்னைக்குமே நான் செய்வேன். ஆனா என்ன வேற கல்யாணம் மட்டும் பண்ணிக்கோன்னு சொல்லாத. நீ மட்டும்தான் சீதா என் மனசுக்குள்ள இருப்ப.
தவிக்கிறேனே, உனது மூச்சில் பிழைக்கிறேனே, இதழ்களை இதழ்களால் நிரப்பிட வா பெண்ணே. நினைவு எங்கோ நீந்தி செல்ல, கனவு வந்து கண்ணை கில்ல, நிழலெது நிஜமெது குழம்பினேன் வா பெண்ணே. காற்றில் எந்தன் கைகள்.
நீங்க பாட்டுக்கு வந்துட்டீங்க.
அது கொஞ்ச நேரம் தனியாக விட்டா அவங்க பேசிட்டு வருவாங்க.
ஹாஸ்பிட்டல் போல.
நான் போக மாட்டேன், அண்ணன் தான் போவான். ஆமா, எதுக்கு உள்ளாரையும் ஹெல்மெட் போட்டுட்டே இருக்கீங்க? எனக்கு புரியல, எங்க போனாலும் இந்த ஹெல்மெட்டோட தான் சுத்துவீங்களா?
என் அழகை பார்த்து பொண்ணுங்க விழுந்துட்டாங்கன்னா அதுக்காக தான்.
அது பொண்ணுங்க சொல்லணும், நீங்க இல்ல. நீங்களா சொல்லிட்டா பெரிய அழகு நினைப்பா.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் அழகுதான்ப்பா.
இந்த ஹெல்மெட்டை கழட்டலால போட்டுக்கிட்டே இருக்கீங்க எங்க போனாலும். அன்னைக்கு நான் கீழே விழுகும் போதும் இந்த ஹெல்மெட்ல தான் வந்தீங்க. அதுக்கப்புறம் இந்த ஹோட்டல்ல பார்க்கும் போது இந்த ஹெல்மெட்ல தான் வந்தீங்க. ஹெல்மெட்டோட தான் வாழுவீங்க போல.
ஒருத்தவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு வாழ்ந்துட்டு இருக்கேன்.
அப்படியா? அது பார்க்க சதிக்கல, ஹெல்மெட் போட்டுட்டே சுத்திட்டு இருக்கீங்க.
அதெல்லாம் யாருமே இல்லம்மா, விடு.
அந்த ஹெல்மெட்டை கழட்டலாம்ல, என்ன பயமா?
என்ன என் முகத்தை உங்களுக்கு பார்க்கணுமா?
அப்படி கூட வச்சுக்கலாம். ஏன்னா அந்த ஹெல்மெட் போடுற முகத்தை நான் பார்த்தே ஆகணும். இப்ப வேற அவ்வளோ அழகுன்னு வேற சொல்லிட்டீங்களா, அதனால சத்தியமா சொல்றேன், பார்த்தே ஆகணும்.
ஏ ஏ ஏ என் முகத்தை நான் காட்டுவேன், காட்டாம இருப்பேன். அதுல உங்களுக்கு என்ன?
அப்பா எனக்கு ஒன்றும் இல்லப்பா, ஏதோ ஒரு டைம் பார்க்கணும்னு சொன்னேன், அவ்வளோதான். அதை விட்டுட்டு ரொம்ப கற்பனைலாம் பண்ண நான் ஒன்றும் பண்ண முடியாது.
என்னோட மூஞ்ச பார்க்கணும்னு அவ்வளோ ஆர்வமா இருக்கீங்கன்னு ஒத்துக்கோங்க, நான் ஒத்துக்கிறேன்.
தேவையில்லை, உங்க மூஞ்ச பார்க்கணும்னு அவசியமும் இல்லை.
என்ன இதெல்லாம் ஓவரா இல்ல?
இல்லை, நீங்க உங்க மூஞ்ச காட்டுங்க, காட்டாம போங்க, எனக்கு என்ன? இப்போ எங்களை வந்து காப்பாத்துனதுக்கு ரொம்ப thanks.
பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும். என்கிட்ட எல்லாம் போய் thanks கேட்கலாமா?
ஆமா, எனக்கு நீங்க மூணாவது மனுஷன் தானே, thanks கேட்டு தானே ஆகணும். சாரி சொல்லணும்.
ஹலோ ஹலோ, ரொம்ப ஓவர் இதெல்லாம்.
பரவாயில்ல, இருக்கட்டும். உங்க ஃபேஸை காட்ட மாட்டேன்னு சொல்லிட்டீங்கன்னா போங்க. எனக்கு என்ன, ஹெல்மெட்டை போட்டுட்டே சுத்துறீங்களே, கன்றாவியா இருக்குன்னு சொன்ன, அவ்வளவுதான்.
அப்போ கன்றாவியா தான் இருக்கு.
ரொம்ப கன்றாவியா இருக்கு, கழட்டுறீங்களா?
சைக்கிள் கேப்ல ஹெல்மெட்டை கழட்ட சொல்றீங்க பாத்தீங்களா?
ஐயோ, கன்றாவியா இருக்குன்னா இருக்குன்னு தான் சொல்ல முடியும். கன்றாவியா இருக்கேன்னு சொன்னேங்க, அவ்வளவுதான். அப்புறம் கழட்டுறதோ கழட்டாததோ உங்களோட பாடு. அப்புறம் பைத்தியம் மாதிரி சுத்தக்கூடாதுல்ல நீங்க, அதனால தான்.
நான் பாத்துக்கிறேங்க, நீங்க கவலைப்படாதீங்க.
அந்த ஹெல்மெட்டை தான் கொஞ்சம் கழட்டுறது.
இப்ப என்ன இந்த ஹெல்மெட்டை கழட்டணும் அவ்வளவுதான்.
ஆமாங்க, அழகுல விழுந்துருவாங்கன்னு சொன்னீங்களே, அதுதான் கழட்டுங்க. நானும் பார்க்க அழகுல விழுகிறோமா இல்ல சும்மா இருக்கமா நாங்களும் பாத்துக்கிறோம்.
அப்புறம் அழகுல விழுந்ததுக்கு அப்புறம் வருத்தப்படக்கூடாது, ஓகேவா?
அதெல்லாம் நான் வருத்தப்பட மாட்டேன், கழட்டுங்க.
அப்போ ஓகே, நீங்களே சொல்லிட்டீங்க, அப்புறம் என்ன?
ஒரு முறை சிரிக்கிறாய், என் உயிரினை பறிக்கிறாய், கண்கள் ரெண்டும் அணுகுண்டா, கத்திக்குள்ள பூச்செண்டா, இன்பமான சிறை உண்டா, கீர விழியில் இடமுண்டா? கடவுள் பூமி வந்தால் உன் கண்ணை பார்க்க வேண்டும். மனிதன் பாவம் என்று அவன்
என்னங்க, ஓகேவா?
ஓகே தான், அழகா தான் இருக்கீங்க. சரி ஓகே, நான் வரேன். இங்கே நின்றுட்டு உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு டைம் இல்லை.
ஓகேம்மா, கிளம்புங்க. அப்புறம் என்ன ஞாபகம் வச்சுக்கோங்க, பிற்காலத்துல யூஸ் ஆகும்.
தேவையில்லை, உங்களை ஞாபகம் வச்சுக்கணும்னு அவசியமே இல்லை. உங்களையே நான் ஞாபகம் வச்சிருக்கணும். நான் வரேன். அப்புறம் என்ன கரெக்ட் பண்ணி முடிச்சாச்சா?
என்ன?
இல்லை கேட்டேன். உங்களை எனக்கு முன்னாடியே தெரியும். மகாவை நீங்க லவ் பண்றீங்க தானே?
ஐயோ, நீங்க வேற, அப்படியெல்லாம் எதுவும் இல்லையே.
ஏன் அப்படி போய் சொல்றீங்க? உங்களை எனக்கு நல்லாவே தெரியும்.
அவளுக்கே தெரியல, உங்களுக்கு எப்படி தெரியும்?
அதுக்கு அவ பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டே இருக்கக்கூடாது. நிறைய டைம் உங்களை நான் பார்த்துருக்கேன். அதுவும் மகா பின்னாடி உங்களை நிறைய டைம் பார்த்துருக்கேன்.
அது வந்து
வந்து போயெல்லாம் எதுவும் தேவையில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் மகா நல்ல பொண்ணு தான். உங்களை பத்தி எனக்கு தெரியாது. நீங்க மகாவை சந்தோஷமா பாத்துக்கிறீங்கன்னா ஓகே தான். முதல்ல எதுவா இருந்தாலும் உங்க அண்ணன் கிட்ட பேசுங்க.
அண்ணனோட வைஃப் கிட்ட பேசினா பார்த்தாதா?
தாராளமா பேசலாம், யாரு வேணாம்.
அப்ப உங்களுக்கு ஓகேவா?
அண்ணனோட வைஃப் கிட்ட போய் கேளுங்க, என்கிட்ட கேட்க வேணாம்.
மகாவை லவ் பண்றேன்னா என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
இப்ப நான் சொல்லிட்டா மட்டும் பார்த்தேன், நான் அவருக்கு முன்னாள் வைஃப் மட்டும்தான், இப்ப கிடையாது. அதனால நீங்க அவங்க கிட்ட போய் கேட்டா போதும்.
ஓ, டிவோர்ஸ் ஆயிடுச்சா ரெண்டு பேத்துக்கு?
அதெல்லாம் எதுக்கு? மகாவை தானே லவ் பண்றீங்க, மகாவை மட்டும் லவ் பண்ணுங்க.
ஆமா, நீங்க எப்ப என்ன பாத்தீங்க?
நிறைய டைம் அஞ்சலி கூட காலேஜுக்கு போயிருக்கேன். அந்த டைம் நீங்க மகாவை பார்க்கறத நான் பார்த்திருக்கேன்.
அப்போ என்ன திட்டல எதுவும் பண்ண?
காதல் யாருக்கு வேணாலும் எப்ப வேணாலும் வரும். உங்களுக்கு மகா மேல வந்திருக்கு, அதை நான் என்ன திட்ட முடியும்? திட்டுறதுக்கு எனக்கு என்ன இருக்கு? திட்டுறதுக்கு எதுவுமே இல்லை, அதனால திட்டல.
உங்க வீட்டு பொண்ணை தானே லவ் பண்றேன்.
எங்க வீடா இருந்திருக்கு, ஆனா காதல் சொல்லிட்டு வராது. சொல்லாம யாரை பார்த்தாலும் எங்க வேணாலும் வரலாம். அதனால எனக்கு பிரச்சனை இல்லை. மகாவை சந்தோஷமா பாத்துக்கிட்டீங்கன்னா எனக்கு ஓகே தான்.
ரொம்ப தேங்க்ஸ்க்கா. நான் கூட நீங்க திட்டுவீங்களோன்னு நினைச்சேன்.
திட்டணும்னு எந்த அவசியமும் கிடையாது. நீங்க மகாவை லவ் பண்றீங்க, மகா உங்களை லவ் பண்ணா ஓகே, இல்லைன்னா தொந்தரவு பண்ணாதீங்க. அப்படி தொந்தரவு பண்ணீங்க அவ்வளவுதான்.
நான் தொந்தரவு பண்ண மாட்டேங்க. மகா கண்டிப்பா என்ன லவ் பண்ணும்.
ஓகே.